உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் ஏற்படுகிறது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கின்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் வக் அவர் நல்லபடியாக தான் வந்தார் மீனராசிக்கு. அவரை பெயர்ச்சி அடைந்து நிறைய நற்பலன்கள் எல்லாம் தந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். திடீர்னு வக்கரமாயி, மீனத்துக்குள்ளேயே வக்கரமாயி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். சில ராசிகளுக்கு நன்மையை கூட பண்ணார். இப்போ பழையபடி ஹோம் பேக் என்ன ஆயிட்டாரு? சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னோக்கி சென்று சரியாகி விடுகிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் பிள்ளை செல்வம் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நிறைய விஷயம். இந்த புத்தாண்டு வரும்போது சனி பயிற்சி இல்லாம ஒரு புத்தாண்டா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் ஒரு ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. இனி ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்ன தரப்போகிறது? ஒன்று இரண்டு கூடியவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ராசிநாதனாக இருந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். வக்கரம் பெற்றிருந்தால் மனதை போட்டு ஒரே குழப்பிட்டே இருந்தது. சார் என்ன பண்றதுன்னே தெரியல, மனசு ஒரு நிலையா இல்லை, எதையுமே ஒரு நிலையா பார்க்க முடியல, ஒரு நிம்மதி இல்லை என்று பய வந்து வருத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மனசு நிம்மதியை தருகிறார் அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல. ஏன்னா உலகத்துல இன்னைக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ் மாதிரியே மென்டல் ஃபிட்னஸ் ஈக்குவல் ஆயிடுச்சு. ராசிநாதனாகப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது மென்டல் ஃபிட்னஸ் ஒரு பெரிய ஒரு ஒரு இதாயிடுச்சு. ஸோ அப்போ மென்டல் ஃபிட்னஸ் வரணும்னா என்ன செய்யணும்? மென்டல் ஃபிட்னஸ் வரணும்னா நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பொழுது என்ன இருந்தாலும் அது மறைஞ்சது மறைஞ்சதுதான் மூன்றாம் இடத்துல. அப்போ சனி பகவான் கோயில்களுக்கு சென்று இனியாவது நீங்கள் சனியை பாருங்க. எத்தனை நாள் நீங்க பார்த்தீங்கன்னு தெரியல. இத்தனைக்கும் ஃபாதர் ஆஃப் the children உங்களோட நீங்க தான் மதர மகர ராசிக்கு ஒரு ஃபாதர். நீங்க அடிக்கடி இனிமேல் திருநள்ளாரோ, பக்கத்தில் இருக்கிற பொழிச்சலூரோ, சென்னையில இருந்தால் பொழிச்சலூரோ, அல்லது வந்து நீங்க குச்சனூர்னு சொல்லுவாங்க, அங்கேயோ போய் சனி சனீஸ்வரனை பாருங்க. சனி பகவானை பார்க்க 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 உங்களுடைய அந்த பிசிக்கல் ஃபிட்னஸ்ங்கிறதெல்லாம் சரியாயிடுது. அண்ட் அதே நேரம் ரெண்டு குடையவனாக இருந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறார், வக்கரம் பெறுகிறார் எனும்போது என்ன ஆகும்னா, ரெண்டு குடையவன் தனாதிபதி தனாதிபதி மூன்றாம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பணமே இருக்காது. தனுசு ராசி மகர ராசிக்காரர்கள் சார் திடீர்னு ஒரு இந்த மாதிரி பண வரவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு சார், திடீர்னு பணம் வந்தோடனே எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் இருந்து பயமாயிருச்சு சார், என்னங்க ஒரு ஆயிரம் ரூபாய் வந்ததுக்கு இப்படி சொல்றீங்க சார், ரொம்ப நாள் ஆச்சு சார் பணத்தை பார்த்து. இந்த மாதிரி பணம் இல்லாத பற்றாக்குறையில் இருந்திருப்பீங்க. இந்த பணமே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா ஆயிடும் உங்களுக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போது ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் ரெண்டு கூடிய மூன்றாம் இடத்துல பணம், படிப்பு, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயங்கள்ல ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். படிப்பு விஷயங்கள்ல குழந்தைகள், மகர ராசிக்கார குழந்தை நல்லா படிச்சுட்டு இருந்தான் சார், என்னன்னே தெரியல, டிஸ்ட்ராக்ட் ஆகுது படிப்பு, புத்தி வேற இடத்துல எல்லாம் போகுது, ஏதாவது என்ஜாய் பண்ணலாம், கேளிக்கைகளில் ஈடுபடலான்லாம் போகுது, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கவலையப்படாதீங்க, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார், இனி சரியாயிடும். இந்த மூன்றாம் இடத்தை சனி மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடமாக ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்பாவுடைய ஹெல்த்தை பார்க்கிறார், அவ அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார், இதெல்லாம் பார்க்கிறார். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? அயன சயன ஸ்தானம் என்று பொருள். அயன சயன ஸ்தானம். இப்போ இந்த அயன சயன ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்னன்னா தாம்பத்தியம், இல்லற வாழ்க்கையில பிரச்சனை போன்றவை இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலன்கள் என்பது கிடைக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்து விட்டார். அடுத்ததாக இந்த சனி தரும் அற்புத பலனாக நாம் சொல்ல தர சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒன்று இரண்டு கூடிய மூன்றாம் இடத்தில் இருந்தார், ராசிநாதன் சரியாயிட்டார். மகர ராசிக்காரர்களுக்கு தீராத ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா ஆஹ் உங்களுடைய இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம்தான். நான் என்ன பண்ணாலும் எனக்கு சொத்து சொத்து மட்டும் என் கைக்கு வர மாட்டேங்குது சார், ஏதோ ஒரு காரணத்தால சொத்து என் கையை விட்டு போயிடுது. ஒரு வழக்கு இருக்கு, வழக்கு அவங்க பக்கம் முடிஞ்சிருச்சுன்னா வர்ற சொத்தும் வராமல் போயிடும் சார் போன்ற பிரச்சனைகள் தான், அதெல்லாம் சரியாயிடும். இந்த சனி பகவான் தருகின்ற பலன்களால் வழக்குல வெற்றியை தருகிறார். வழக்கு உங்க பக்கம் முடிகிற மாதிரியான விஷயங்களை தருகிறார். நிறைய நிறைய லாபங்களை தருகிறார் சனி பகவான். அதே நேரம் ஐந்தாம் இடம் என்பது தெய்வ அனுகூலம், தெய்வ அனுகூலத்தை தருகிறார். புத்திர பிராப்தி, தெய்வ அனுகூலம், குலதெய்வத்தின் அருள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். மகரத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது, அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் அருள் என்பதெல்லாம் கிடைக்கிறது. ஸோ அஞ்சுங்கிறது பந்தயம். நீங்க எதையாவது ஒரு விஷயம், இப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூட அதான் சொன்னேன், எதையாவது ஒரு விஷயம் நீங்க சவால் வச்சிருக்கீங்க, உங்களை ஏமாத்திட்டாங்க, அவங்க முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க, உங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் பாடுறா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க நீங்க சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த சேலஞ்ச் எல்லாம் சரியாகிறதுக்குரிய அம்சங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். நம்ம ஒரு படத்துல வர மாதிரி அசோக் உனக்கு இந்த நாள் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ, நீ எப்படி எங்கள் வீட்டை இது மாதிரிலாம் பண்ணியோ, அந்த மாதிரி உங்களுக்கு திரும்ப அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகங்களாக தருகிறார். அடுத்ததாக இந்த ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய வரவேண்டிய பணம். நான் நல்லா இருந்தேன் சார், நல்லா வளர்ந்து வந்தேன், பிஸ்னஸ் பண்றேன்னு சொல்லி பணம் வாங்கினாங்க சார், வாங்கினதோட போச்சு அந்த பணம், இன்னைக்கு வரைக்கும் திருப்பி வரவே இல்லை, எப்போ வரும்னு எனக்கு தெரியல போன்றவைகள்லாம் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகிவிடும். பணம் வருவதற்கான வழிகளெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு சுற்றுலா போகிற எண்ணங்கள் வரும். ஃபேமிலியோடு அப்படியே ஒரு ஜாலியாக ஒரு இன்ப சுற்றுலா, ஊட்டி போகலாம் சார், கொடைக்கானல் போகலாம், எங்கேயாவது போகணும் சார், ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் போன்றவைகள்லாம் ஏற்படும். அத்தவ மகர ராசிக்காரர்கள் வாழ்வை கொண்டாட போகிறீர்கள், மகிழ்ச்சி. நண்பர்களே, உலக உலகத்துல இந்த கிரகங்கள்லேயே ரொம்ப சுப கிரகமாக குருவை நாம் கருதுறோம். குரு வந்தால் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், குரு வந்தால் குழந்தை பிறந்துரும், குரு தான் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? எதுவுமே குரு பலம் வந்தாச்சா பாருங்க அப்படிம்போம். ஆனால் அந்த குருவுக்கு சற்றும் சளைத்ததல்ல சனியினுடைய பயிற்சி. இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி பகவான் மட்டும்தான் கமிட்டடா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சொன்னா செய்வார். ஃபார் எக்ஸாம்பிள், அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கமிட்டடா இருப்பார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணார், I tried my level best, ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்த்துட்டேன், பட் நடக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருவார். ஆனால் சனி கோ கோர்ட்டில் அந்த வார்த்தைகளே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், சொன்ன செய்வார். அதுதான் அதுல இருக்க நல்ல விஷயம். இருந்தாலும் சனினா ஒரு பயம். காரணம், ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையை தடை பண்ணுதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு த ஒரு தடசத்தை கொடுக்குதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏன் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவானை பற்றி நமக்கு இருக்கிற பயம். உண்மையிலே சனி உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. நிறைய பேரை கேட்டிங்கன்னா ஏழரை சனி பீரியடில் தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஏழரை சனி பீரியடில் தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கையில வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சோதனைகள் வரும்பொழுது தான் அது சாதனையாக செய்யணுங்கிற எண்ணமே வரும் மனிதர்களுக்கு. சோதனையே வராத வாழ்க்கையில ஓட்டமே இருக்காது. இந்த ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படின்னா ப்ரெஷர் வரும்போது தான் வரும். இப்போ பன்னிரெண்டாம் இடம் இந்த சனி பகவான் வக்கரமாகும் போது நிறைய பேர் வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. தெரியாம எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டோமே, போய் தெரியாம யானை வாயில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லனாத துன்மை துன்பம். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் ஏழுல போய் சனி வக்கரமாய் கல்யாணம் ஆகலை, இப்படி நிறைய ராசிக்காரங்க ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க. மீனராசிக்காரங்களாம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க பணமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்காரங்களை கேளுங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்க ராசிக்கும் உங்களை படாத பாடுபடுத்தியது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்ததால் நீங்க ஹோம் பேக் டு நார்மல். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ திரும்ப நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்க வேண்டியதுதான். You came back to normal life. புயல் திரும்பியது, அமை புயல் முடிந்தது, அமைதி திரும்பியதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. அமைதி வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது. சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான்.
மீண்டும் சனியோட டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாளாக ரொம்ப டென்ஷன் சனியாக இருந்தார், இப்போ நார்மல் சனி ஆயிட்டார். அவர் நல்ல காலத்திலேயே நிறைய செய்வார், இப்போ நார்மல் சனியானா மட்டும் என்ன அப்பொழுது இப்போ நான் பட் அந்த மோடுக்கு இந்த மோடு பரவாயில்லையா? அப்பானாலே பயந்தான். அப்பா அக்ரஸிவ் மோடில் இருக்கும்போது ரொம்ப டெரர், இப்போ நார்மல் மோடுக்கு இருக்கார். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிறைய நன்மைகளை தருகிறது. சனி பகவான் கோர்ட்டில் எதுக்குமே நேரடி தண்டனைகள் தான், இன்டைரக்ட் தண்டனைலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக வேலை பிடிங்கிறவர், ஸ்ட்ரெயிட்டாக காதில் பிரித்து வச்சிருவார், ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஸ்ட்ரெயிட் தண்டனைகள் தான். அவ்வகையில் இந்த நம்ம கூடவே பத்து வருஷமா நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, யார் துரோகின்னு தெரியாது. சனி பகவான் வந்து பத்து நாள்ல தூக்கி வெளியே விட்டுருவார், இவன் தான் துரோகின்னு. பத்து வருஷமா பிஸ்னஸ் உங்களுக்கு நடத்த தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. சனி பகவான் வந்து பத்து நாள்ல பிஸ்னஸை தூக்கி மேலே வச்சிருவார், உச்சத்துல வச்சிருவார். அவருக்கு தெரியும் எங்க தட்டினா எங்க வலிக்கும்னு. அதெல்லாம் சனி பகவானோட தனித்திறமைகள். ஆகையினாலே இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி தொடங்கி இந்த புத்தாண்டும் உங்களுக்கு சூப்பராக பிறக்க போது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்ததில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.